Hi friends, welcome to our channel. இப்போ நம்ம பார்க்க போகிற வீடியோ என்னென்னா, இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி குரூப் ஃபோரில் வந்து நமக்கு ஸ்கூல் புக்கு இல்லாமல் நமக்கு வந்து அவுட் சோர்ஸ் அதிகமாக போயிட்டாங்கல்ல, அந்த அவுட் சோர்ஸுக்கு மொத்தமாக யூஸ் ஆகிற புக்கு தான் நம்ம பார்க்க போகிறோம். அப்போது அப்படியே இந்த வீடியோவில் எதை ப எதை பற்றி பார்ப்போம் அப்படின்னா, இந்த ஸ்கூல் புக்கு இனிமேல் நம்ம வாங்க வேண்டாமா இனி, ஓகேவா, இனிமேல் இந்த புக்ஸ் மட்டும் போதுமாங்கிறத பா பார்க்க போகிறோம். இந்த புக்கு வாங்குறதுக்கு முன்னாடி இந்த வீடியோ பாருங்கள், பார்த்துட்டு வீடியோ இந்த புக்கு வாங்கிக்கோங்க, ஓகேவா. இப்போது நமக்கு என்ன பிரச்சனை அப்படின்னா, குரூப் ஒன்றுக்கு தான் குரூப் ஒன்றுக்கும் குரூப் டூக்கும் வந்து நமக்கு வந்து அவுட் சோர்ஸ் கேட்குறதா அப்படி தான் நம்ம நினச்சிட்டு இருந்தோம் இல்லையா. ஆனால் அதுக்கு முன்னாடி என்ன பண்ணிட்டாங்க, குரூப் ஃபோருக்கு இப்போ கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க. இப்போது இப்போ எல்லோரும் ரீசெண்டாக யூடியூப்லையும் சரி, நான் பார்த்த வரைக்கும் சரி, இப்போ நான் இந்த இங்கே ஆறு புக் வச்சுருக்கேன் பார்த்தீங்களா, இந்த ஆறு புக்கு தான் ரீசெண்டாக நிறைய பேர் பை பண்ணிகிட்ருக்காங்க. இந்த ஐஎன்எம் புக்கு ஆகட்டும், அப்புறம் உங்களுக்கு இந்த சோசியல் இஷ்யூஸ் புக்கு, அப்புறம் வெங்க சார் வெங்கடேசன் சார் புக்கு, அப்புறம் மறுபடியும் பிரதேசன் எக்கனாமிக் புக்கு, அப்புறம் மறுபடியும் வெங்கடேசன் சார் புக்கு, அப்புறம் இப்போ பாலிட்டி புக்கு எல்லாம் இதான் வாங்கிட்டு இருக்காங்க, ஓகேவா. இப்போது அதில் நம்ம ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு பார்க்க வேண்டிய புக்கு என்ன, அரசியல் இந்திய அரசியலமைப்பு. அதை பற்றி நான் ஆல்ரெடி வீடியோ போட்டிருப்பேன், நம்ம சேனலுக்கு செக் பண்ணி பாருங்கள், இல்லை கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், ஓகேவா. இந்த புக்கு வந்து பார்த்துட்டிங்கன்னா இந்த பாலிட்டி புக்கும் சூப்பராக தான் இருந்துச்சு. நான் அதை பற்றி ரிவ்யூ கரெக்டாக போட்டிருந்தேன், வேணுங்கிற அதை செக் பண்ணி பார்க்கலாம் பாருங்கள், ஓகேங்களா. இப்போது இந்திய அரசியலமைப்பு வந்து பார்த்துட்டிங்கன்னா வந்து நம்ம அத்தனையும் படிக்கணும்னு அவசியம் இல்லை, குறிப்பிட்டது மட்டும் படுத்து படித்தாவே போதுமானது. இப்போது உதாரணத்துக்கு பார்த்து இப்போ வந்து நம்ம ஐஎன்எம் வந்தாச்சு. இப்போ ஐஎன்எம் வந்து நமக்கு நமக்கு எதுனா ஹிஸ்ட்ரியில் கவர் ஆகுதா? ஆனால் நமக்கு பார்த்துட்டு வச்சுக்கோங்களேன், ஐஎன்எம் பேஸ்டு வந்து இந்த புக்கு படித்தா போதுமானுங்கிற அளவுக்கு இருக்குது. ஸோ ஆனால் ஒன்றே ஒன்று, எல்லா எல்லோரும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த புக்கு தான் பை பண்ணுறாங்க. ஆனால் எனக்கு என்ன தோணுது அப்படின்னா, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் குரூப் ஃபோர் வரும், ஓகேங்களா, குரூப் ஃபோர் வரும். ஆனால் இந்த புக்கிலலாம் இருந்து கொஸ்டின் கேட்பானாங்கிறது டவுட்டு தான். ஏன் டவுட்டு சொல்கிறீங்க அப்படின்னா, இப்போ அந்த வெங்கடேசன் சார் புக்கிலேருந்து கொஸ்டின் கேட்பாங்கிறது சில பேருக்கு தெரியும், சில பேர் வெளியே சொல்லாமல் இருந்தாங்க, சில பேர் சொல்லிட்டாங்க. இப்போ tnpsc தெரிஞ்சிச்சு, இப்போ எல்லோரும் அந்த புக்கை வாங்கி படிக்கிறாங்க, இப்போ பிரதேச புக்கை வாங்கி படிக்கிறாங்க. ஸோ நம்ம வந்து இதுலேருந்து வாங்கி எடுக்கக்கூடாது, வேறு எதுவும் வந்து எடுக்க வேறு சோர்ஸ் தேடணும். அந்த அந்த மாதிரி தேடினா என்ன பண்ணுறது இல்லையா அப்படிங்கிறது தான் இருக்குது. இப்போது இப்போ வந்து பார்த்து வச்சுக்கோங்களேன், நான் வந்து இந்த மொத்த புக்கோட பிடிஎஃப் நான் அதில் அட்டாச் பண்ணியிருக்கேன். ஓகே, மொத்த பிடிஎஃபோட புக்கு நான் அந்த ஓவரால் காமிக்கிறேன் பாருங்கள். இது ஐஎன்எம் புக்கு. இப்போ ஐஎன்எம்க்கு இந்த புக்கு சூப்பராக இருக்குன்னா சூப்பராக தான் இருக்குது. ஆனால் நீங்கள் குரூப் ஒன்றுக்கு ரெடி ஆகுறீங்க அப்படின்னா இந்த புக்கு ஓகே தான். குரூப் ஃபோருக்கு இவ்வளோ கேட்கணுமான்ற நிலமை போய் இவ்வளோ இத்தனையும் படித்தானுங்கிற நிலைமைக்கு வந்துட்டோம். ஆனால் ஸோ நம்ம இத்தனையும் படிச்சு தான் ஆகணும், வழி இல்லை. நான் எப்படி கேட்பாங்கிறது அவங்களுக்கே தெரியாது. ஸோ நம்ம அத்தனையும் படிச்சு தான் ஆகணும். இது நமக்கு கடைசியில் பார்த்துட்டோன்னா இந்த புக்கு நீங்கள் வாங்கி தான் ஆகணும், வேறு வழி இல்லை எனக்கு, ஓகேங்களா. ஏன்னா அவங்க நல்லா நல்லா ச சம்பாதிக்கிற மாதிரி தெரியுது. சரி, ஒன்றும் பிரச்சனை இல்லை. இப்போ வந்து ஐஎன்எம் முடிஞ்சிச்சா? இப்போ பாருங்கள், இந்திய பொருளாதாரம், இந்திய பொருளாதாரத்துக்கும் இந்த புக்கு நல்லா தான் இருக்குது. ஸோ என்னென்னா, ஆனால் இந்திய பொருளாதாரத்துக்கு தயவு செஞ்சு ஒன்று சொல்கிறேன், யாரும் புக்ஸு இந்த மாதிரி புக்ஸு வாங்காதீங்க. ஏன் வாங்காதீங்க நான் சொல்கிறேன்னா சொல்கிறேன் பார்த்துட்டு பாருங்கள். ஏன்னா எக்கனாமிக்ஸ் பொறுத்த வரைக்கும் அவங்க வந்து நமக்கு கரண்ட் அஃபேர்ஸ் பேஸ்டு தான் கேட்பாங்க. எக்கனாமிக்ஸ் பொறுத்த வரைக்கும் நமக்கு கரண்ட் அஃபேர்ஸ் இருக்குல்ல, கரண்ட் அஃபேர்ஸ் பேஸ்டு தான் கேட்பாங்க. கரண்ட் அஃபேர்ஸ் பேஸ்டு கேட்கும்போது இது ஸ்கூல் புக் டேட்டா மட்டும்தானே இருக்கும், வேறு என்ன புதுசாக இருக்க போகுது? ம் அதனால் நீங்கள் என்ன பண்ணுறீங்க அப்படின்னா, புதுசாக இருக்கும் இந்த வ வரி பற்றி என்ன அதெல்லாம் இருக்கும், அதை நம்மளோட ஸ்கூல் புக்லேயே எல்லாம் தெளிவாக போட்டுறாங்களே, ம் நம்ம அதை பார்த்தா போதும். நீங்கள் எதுனா கரண்ட் அஃபேர்ஸ் பேஸ்டு எக்கனாமிக்ஸ் பார்த்துக்கோங்க. இந்த புக்ஸ் இந்த மாதிரி புக்ஸ் எல்லாம் இந்த எக்கனாமிக்ஸ் பொறுத்த வரைக்கும் இந்த புக்கு வேண்டாம். ஏன்னா கரண்ட் அஃபேர்ஸ் பேஸ்டு, அதனால் ஸோ ஸோ தேவையில்லை. வாங்குறவங்க விருப்பம் இருக்கிறவங்க வாங்கிக்கோங்க, ஓகேயா? சரி, இப்போ இந்த ப பொருளாதார புக்கும் அதுவும் நல்லா தான் இருக்குது. என்ன என்ன அந்த புக்கோட டிஸ்அட்வான்டேஜ் என்ன என்ன அப்படின்னா, டெக்ஸ்ட்டு சொல்லி துளியூண்டு இருக்குது, அதுதான் பிரச்சனை, வேறு ஒன்றும் இல்லை. ஏதோ விக்கிபீடியாலேருந்து காப்பி எடுத்து போட்ட மாதிரி இருக்குது, ஓகேவா? அடுத்து இந்த தற்கால அந்த வெங்கடேசன் சார் புக்கு, இதை பற்றி நான் வீடியோ போட்டிருப்பேன், இதில் எது எது படிக்கணுங்கிறது போட்டிருப்பேன், பார்த்துக்கோங்க, ஓகேயா? இந்த புக்கு நல்லா தான் இருந்துச்சு. இப்போ இந்த புக்கு எங்கிட்டயே நானும் நான் இப்போ ஆன்லைனில் ஆர்டர் போடலான்னு பார்த்தேன், அதில் ஸ்டாக்கே இல்லை. அடுத்து பாருங்கள், இந்த social issues book, Siva book இருக்குல்ல, இது வேணால் வாங்கலாம்ப்பா, இந்த புக் வேணால் வாங்கலாம். உங்களுக்கு வந்து இந்த புக் வந்து தெ தெளிவாக கொடுத்துருந்தாங்க. அத்தனை நமக்கு பொருளாதார பிரச்சனை என்ன இருக்குது அப்படிங்கிறது சூப்பராக கொடுத்துருந்தாங்க. ஸோ இந்த புக்கு வாங்கலாம். இப்போது இந்த புக்கெல்லாம் நீங்கள் நம்பி படிக்கலாமா அப்படின்னு நீங்கள் கேட்டிங்கன்னு வச்சுக்கோங்களேன், டவுட்டு தான். ஏன்னா அவங்க இதிலேருந்து கேட்பாங்கிறது டவுட்டு தான். நமக்கு வந்து இதிலிருந்து கேட்பாங்களா அப்படிங்கிறது டவுட், கொஸ்டின்ஸ் வருமா அப்படிங்கிறது கேள்விக்குறி தான். ம் கொஸ்டின்ஸ் வருங்கிறது ஒரு கேள்விக்குறி தான். ஏன் ப்ரோ இப்படி சொல்கிறீங்கன்னா, அதான் எல்லோரும் படிக்கிறது எடுக்க மாட்டாங்களே, அவங்க டிஃப்ரெண்ட்டாக தானே போவாங்க, அதை வச்சு சொல்கிறேன் நான். ஓகே, இப்போ இந்த சோசியலிச சிவாஸ் புக்கா, அடுத்து இந்த இந்திய விடுதலை போராட்ட வரலாறு, இது வெங்கடேசன் சார் புக்கு தான். இதுலேயும் நாம் படிக்கணும். ஆனால் இதெல்லாம் பார்த்துட்டு வச்சுக்கோங்களேன், ஒரு நம்ம லைப்ரரி நிறையா பேர் போயிருந்தீங்கன்னு தெரியும், இந்த மாதிரி புக்ஸ் பார்த்துருப்பீங்க. பாரு டெக்ஸ்ட்டு பாருங்கள் எவ்வளோ துளியூண்டு இருக்குது. எப்படி நம்ம இத்தனையும் எடுத்து நம்ம எடுத்து படிக்க முடியும்? படிக்க முடியாது இல்லையா? ஸோ ஆனால் வழி இல்லை, படித்து தான் ஆகணும். ஓவரால் வந்து இனிமேல் வந்து ஸ்கூல் புக்கை நம்பலாமா நம்பக்கூடாதாங்கிறது கேள்வியை. நான் ஓவரால் இந்த புக்கெல்லாம் சொல்லிட்டேன். ஸ்கூல் புக்ஸை வந்து நம்பலாமா நம்பக்கூடாதாங்கிறது கேள்வி வந்து உங்கள் மனசில் நேரம் வந்திருக்கும். என்னடா ப்ரோ என்ன ஸ்கூல் புக் நம்பலாமா வேணாமான்னு கேட்டிருப்பீங்க. ஒன்று ஒன்று என்னென்னா ஒன்று சொல்கிறேன், எப்போவுமே எப்போவும் ஒன்றே ஒன்று தெரிஞ்சுக்கோங்க. ஸ்கூல் புக் இருக்குது பார்த்தீங்களா, இந்த ஸ்கூல் புக்கு ஸ்கூல் புக்கை ஃபினிஷ் பண்ணிட்டு தான் நீங்களாம் வந்து இந்த இதை தொடணும். புரிஞ்சிச்சா? நமக்கு என்ன தேவை? ஃபஸ்ட்டு ஸ்கூல் புக்கு தான் தேவை. ஸ்கூல் புக்கை ஃபினிஷ் பண்ணிவிட்டு எல்லோரும் வந்து இந்த புக்கை வாங்குங்க. தயவு செஞ்சு ஒன்று சொல்கிறேன், ஸ்கூ என்னடா திருப்பி திருப்பி சொல்கிறேன்னு நினைக்காதீங்க. ஸ்கூல் புக்கு தான் ஃபஸ்ட்டு. ஏன் ப்ரோ இப்போ இப்போ எல்லாம் வந்து அவுட் சோர்ஸ் போகிறாங்க, நீங்கள் ஸ்கூல் புக்கு தான் படிங்கன்னு இப்பவும் சொல்கிறீங்க அப்படின்னா ஒன்றே ஒன்று சொல்கிறேன், ஸ்கூல் புக்கில் தான் ஸ்கூல் புக்குக்கு தான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு ப்ரிஃபரன்ஸ் கொடுக்கணும். இன்னியும் கொடுங்க. கொடுத்துட்டு அதுக்கப்புறமா அவுட் சோர்ஸுக்கு போங்க, அவுட் சோர்ஸுன்னு போகாதீங்க. புரிஞ்சிச்சா? ஃபஸ்ட்டு ஸ்கூல் புக்கு, அதுக்கப்புறம் தான் அவுட் சோர்ஸு. எடுத்தோடனே அவுட் சோர்ஸ் போனீங்கன்னா புரியாது. ஸ்கூல் புக்கு தான் பத்துக்கு ஒன்று உடுத்தான ஒன்றான அடித்தளம். அந்த அடித்தளத்தை முடிச்சுட்டு தான் இந்த ஆணிவேருன்னு சொல்கிற மாதிரி இந்த அவுட் சோர்ஸுக்கு போகணும். ஏ இந்த ஆணிவேருக்கு போயிட்டு இந்த அடித்தளத்துக்கு போனோம்னா முடிஞ்சு போச்சு. அதை அப்படி படிக்கக்கூடாது. ஃபஸ்ட்டு ஸ்கூல் புக்ஸு, அதுக்கப்புறம் நமக்கு அவுட் சோர்ஸ், அப்படி தான் படிக்கணும். அதை விட்டுட்டு நான் வந்து அவுட் சோர்ஸ் வாங்குவேன், இந்த புக்கு வாங்கி படிப்பீங்கன்னா டைம் இருக்காது. இப்போது சொல்கிற டைம் சீக்கிரம் வந்துடும். So school book, out source இப்படி பார்த்தாவே போதுமானது. இனி ஸ்கூல் புக்கு ஸ்கூல் புக்குன்னு நம்புங்க தயவு செஞ்சு. நீங்கள் ஸ்கூல் புக்கை படித்து முடிச்சுட்டு இதை எடுங்க, நல்லாயிருக்கும். ஓகேவா? இப்போ உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு இப்போ தெளிவாக கிடச்சிருந்துருக்கும். இப்போ இந்த புக்ஸ் எல்லாம் படிக்கணுமா ஸ்கூல் புக் படிக்கணுமான்னு தெரிஞ்சிருக்கும். இந்த புக்ஸும் படிக்கணும்னா ஃபஸ்ட்டு ப்ரிஃபரன்ஸ் வந்து நான் ஸ்கூல் புக்குக்கு தர சொல்கிறேன். இதெல்லாம் செகண்ட்ரி தான், புரியுதா? செகண்ட்ரி தான் இந்த அவுட் சோர்ஸ் புக்கெல்லாம், இந்த இந்த எல்லா புக்கும் ஃபஸ்ட்டு ப்ரிஃபரன்ஸ் ஸ்கூல் புக்கு தான் போதும். நமக்கு ஸ்கூல் புக் படித்து முடிச்சுட்டு இந்த புக்கு படித்தாவே போதும். அதேமாரி வெளியே போனால் போயிட்டு போகிறாங்க, அது நம்ம கையில் இல்லை. ஏன்னா நம்ம படிக்க வேண்டியது ஸ்கூல் புக்கும் படிச்சுட்டோம், நம்ம அவுட் சோர்ஸும் ப படித்து வச்சுட்டோம். அதே மாதிரி மீறி வந்து இவங்க வெளியே போகிறாங்கன்னா அது அவங்க தப்பு, நம்ம தப்பு ஒன்றுமே இல்லை. ஏன்னா நம்ம படிக்க வேண்டியதெல்லாம் சிலபஸ் க கவர் பண்ணிட்டோம். ஒரு மூணு மாதத்துக்கு நமக்கு எப்படின்னா அக்டோபர் மாதம் வந்து சிலபஸ் மாற்றினாங்க. சிலபஸ் மாற்றின அடுத்த மூணே மாதத்தில் மூணு மாதத்துல எல்லாருமே ரெடி ஆகிட்டாங்க. நீங்கன்ட்டு இல்லை, நான் எல்லாருமே ரெடி ஆகிட்டாங்க, ரெடி ஆகிட்டோம்ல. அக்டோபர் மாதம் அக்டோபர் மாதம் ரிசல்ட் இது பண்ணாங்க. அதுக்கப்புறம் எப்படின்னா நமக்கு மார்ச் மார்ச்சுக்குள்ளே எல்லாம் ரெ ரெடி ஆகிட்டு ஜூனுங்கும் போது பர்ஃபெக்டாக அந்த சிலபஸ் ரெடி பண்ணி வச்சுருந்தோம். ஆனால் வந்து அவுட் சோர்ஸ் போயிட்டாங்கல்ல. ஸோ நம்ம ஸோ என்னென்னா நீங்கள் ஸ்கூல் புக் பாருங்கள், ஸ்கூல் புக்கை நம்புங்க, அதுக்கப்புறம் நம்ம அவுட் சோர்ஸ் போய்க்கலாம். எடுத்து அவுட் சோர்ஸ் போக வேணாம். ஓகேங்களா? வீடியோ பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சதுன்னா லைக் பண்ணிக்கோங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணி விடுங்க, அவங்களும் இந்த மாதிரி தெரிஞ்சுக்கிட்டோம். இதே மாதிரி வீடியோஸ் வேணால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நாம் வந்து நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.